நேற்றைய தினம் திடீரென யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் நாங்கள் சமாதான பேச்சுக்களுக்கு ஒப்புக்கொள்கிறோம், யுத்த நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்கிறோம் என்று அதிரடியாக அறிவித்தது ஹமாஸ். ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் அவருடைய சகோதரர் ஹமாஸினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிற முஜாஹித் அவர்களும் இணைந்து தோஹா கத்தார்ல கத்தாருடைய அதிபருக்கு தொலைபேசி மூலமாக இதை அறிவித்திருந்தார்கள். துருக்கிக்கு அறிவித்திருந்தார்கள். அமெரிக்காவுக்கே நேரடியாக அவர்கள் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலை அறிவிக்கப்பட்டதோடு பாரிய அதிர்ச்சிகளை உண்டாக்கி இருந்தது. ஹமாஸ் ஒத்துக்கொண்டு விட்டார்களா, ஹமாஸ் இதை ஏற்றுக்கொண்டு விட்டார்களா என்பதுதான் ஆச்சரியமாக இருந்தது. காசாவில் இருக்கக்கூடிய சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அத்தனை பேரும் அதை கொண்டாடினார்கள். ஏன்? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கொண்டாடினோம், சந்தோஷப்பட்டோம், மகிழ்ந்தோம், இறைவனுக்கு சுக்கூர் செய்தோம் என்கிறதை இந்த உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த நிமிடம் வரைக்கும் ஹமாஸ் ஒத்துக்கொண்டதை போல அந்த யுத்த நிறுத்தத்திற்கான முன்மொழிவுகளை இதுவரைக்கும் இஸ்ரேல் ஒப்புக்கொண்டதாக அறிவிக்கவில்லை. இஸ்ரேல் தாங்கள் அது தொடர்பான விவகாரங்களை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்துக் கொண்டே இருக்கிறார்களே தவிர நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவர்கள் அறிவிக்கவில்லை. அப்படி என்றால் எப்படி ஹமாஸ் இதை அறிவித்தார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியை பொறுத்தவரையில் ஹமாஸ் தரப்பிலிருந்த அதிகாரிகளும் அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் அமெரிக்காவின் CIA என்கிற அமெரிக்க உளவு பிரிவினுடைய தலைவர் உள்ளிட்ட அமெரிக்காவினுடைய அதிகாரிகளும் தோஹா கத்தார்ல இருந்து கத்தாருடைய நடுவர்களும் எகிப்தினுடைய நடுவர்களும் என்று பல பேரும் ஒன்றிணைந்த ஒரு வட்டமேசையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் முடிவெடுக்கப்பட்டது. நாங்கள் இப்படி வருகிற போது சமாதானத்திற்கு தயார் என்று ஹமாஸ் சொல்ல, அங்கு வந்திருந்த இஸ்ரேலிய அதிகாரிகளும் அதை ஒப்புக்கொண்டிருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் அதை ஒப்புக்கொண்டிருந்தார்கள். ஜோ பைடனுக்கு இந்த செய்தி சொல்லப்பட்டு ஜோ பைடனும் அதை ஏற்றுக்கொண்டதாக நேற்றைய தினம் ஹலீல் அல் ஹையா அவர்கள் ஹமாஸினுடைய அரசியல் துறை பொறுப்பாளரும் அறிவித்திருந்தார். இப்படி எல்லா தரப்பும் ஒத்துக்கொண்ட நிலையில்தான் ஹமாஸ் அதிரடியாக நாங்கள் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்கிற அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். ஆனால் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா தரப்பு இதை ஏற்றுக்கொண்டு விட்டதற்கு பிறகு இந்த செய்தியை ஹமாஸ் உடனடியாக பப்ளிக்ல அறிவிக்கும் என்று இஸ்ரேல் எதிர்பார்க்கவில்லை என்று இன்றைக்கு இஸ்ரேலிய பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள் என்கிறது ராய்டர், AFP போன்ற செய்தி நிறுவனங்கள். எனவே அவர்கள் இஸ்ரேல் தரப்புல இருந்து நம்ம என்னத்தை சொன்னாலும் அதற்கு ஒத்துக்கிற மாட்டாங்க, இப்படித்தான் நிலைமை போகும், நம்ம நினைச்சதை செய்யலாம் என்று இஸ்ரேல் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் தான் நாங்கள் மூன்று கட்டமாக சமாதானத்தை அடைவதற்கு தயார் என்கிற ஒரு நிலைக்கு ஹமாஸ் வந்திருந்தது. குறிப்பாக நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வேர்டுக்கு அவங்க ரெடி இல்லை. எனவே நீடித்த சமாதானம் என்கிற வார்த்தை அதிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முதல் 42 நாள், இரண்டாவது 42 நாள், மூன்றாவது 42 நாள். இந்த மூன்றாவது 42 நாள் முடிவுக்கு பிறகு தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மீள் கட்டுமானம் என்கிற அடிப்படையில் தான் இந்த சமாதான பேச்சுக்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று நேற்றைய தினம் முடிவாக்கப்பட்டுத்தான் ஹமாஸ் அதை அறிவித்திருந்தார். நிறைய சகோதரர்கள் என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, அப்படி என்றால் தனிநாடு கோரிக்கை என்னவாகும், தனிநாட்டு தானே அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்க என்பதை பொறுத்தவரையில் தனிநாடு கோரிக்கை தான், தனிநாடு தான் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் என்ன நிபந்தனைகள்லாம் உள்ளடங்குமோ அதையெல்லாம் தான் அதில் போட்டிருக்கிறாங்க. மொத்தமாக காசாவிலையும் பாலஸ்தீனத்திலையும் இருந்து இஸ்ரேலிய இராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும், யாருமே அங்கே இருக்கக்கூடாது, எங்களுக்கு எங்களுடைய நாடு வேண்டும். இந்த காலகட்டத்துக்குள்ள முதல் 42, இரண்டாவது 42, மூன்றாவது 42 நாட்களுக்குள்ளாக மொத்தமாக அனைவரும் வெளியேறிவிட வேண்டும் என்கிற நிலையில் கத்தார், எகிப்து உள்ளிட்ட நாடுகளோடு துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் இணைந்து அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகளோடு கலந்து எதிர்காலத்திலே ஐநா சபையில் பாலஸ்தீனத்திற்கான தனிநாட்டை அங்கீகாரத்தை கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் தான் அந்த மேசையிலே நடத்தப்பட்டிருக்கிறது. எனவே இராணுவம் மொத்தமாக வெளியேற்றப்படுகிறது என்றால் இந்த யுத்தத்தினால வந்த இராணுவம் கிடையாது, அதை புரிஞ்சுக்கிறங்க. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே வெஸ்ட் பேங்க் பகுதியில் காசாவுக்குள்ளதான் இஸ்ரேலிய இராணுவம் கிடையாது. ஆனா West Bank, Ramallah, West Bank பகுதிகள், ஜெருசலம் பகுதிகள் எல்லாம் இஸ்ரேலிய இராணுவம் தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக வெளியேற வேண்டும், எங்கள் ஆட்சியை நாங்கள் தீர்மானிப்போம் என்கிற நிலை வந்ததற்கு பிறகு அவர்கள் இதை ஐநாவினூடாக அரசியல் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாக அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்ட சுதந்திர பாலஸ்தீனம் உண்டாக்கப்பட வேண்டும் என்பது எழுத்தில் வர வேண்டும். இது எல்லாமே அந்த மேசையில பேசப்பட்ட நிலையில தான் ஹமாஸ் இந்த வார்த்தை பிரயோகங்களை தவிர்த்து இப்படியான ஒன்றுக்கு நாங்கள் தயார் என்று அறிவித்திருந்தது மட்டுமல்லாமல், அமெரிக்க அரசாங்கம் இனிமேல் உங்களோடு சண்டை இல்லை, உங்களோடு சமாதானம் தான் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேற்றைய தினம் ஹலீல் அல் ஹையா தெளிவாகவே அறிவித்திருக்கிறார். எனவே இதிலே சுதந்திர பாலஸ்தீனம் என்பதிலே எந்த ஒரு விட்டுக் கொடுப்பையும் ஹமாஸ் செய்யவில்லை. ஹமாஸ் என்றால் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்ட், ஹமாஸ், அங்கிருக்கக்கூடிய 14 குழுக்களும் இணைந்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த முடிவிலே எந்த விதமான பின்னடைவையும் அவர்கள் கொண்டு வரவில்லை என்கிற நிலையில் தான் நேற்று இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு பகிரங்கமாக அவங்க அறிவிச்சாங்க. பட் இதுவரைக்கும் இஸ்ரேல் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. ஒப்புக்கொள்ளாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா, முழுமையாக ரஃபாவை நோக்கிய தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக.
இந்த வீடியோ ரஃபா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்துவதை காட்டுகிற வீடியோக்கள். நீங்க பார்த்தீங்கன்னா ரஃபா மீது எவ்வளவு பயங்கரமான தாக்குதல்களை தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிற ஒரு வீடியோ தான் இது. அல் காஹிரா நியூஸ் ஏஜென்சி இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம் எவ்வளவு பயங்கரமான ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதிலே காட்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இங்க நீங்க பார்க்க முடியும், அங்க இருக்கக்கூடிய சராயா அல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இது. இதிலே அவர்கள் ஏவுகணைகளை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக அந்த வீடியோக்களை நம்ம காட்ட முடியாது. இதை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காசாவுக்குள்ள இருந்து தான் இவங்க தாக்குதல் நடத்துறாங்க. காசாவுக்கு மேலே ஒரு பறவை பறந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படித்தானே சொல்லுவாங்க. நாங்கள் உலகத்தையே கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்று சொல்லுகிற மொக்கத்தனமான மொசாது ராணுவத்துக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. மழை பெய்கிற மாதிரி சரு சரு சருன்னு சொல்லி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது சராயா அல் குதுஸ். அதே நேரத்தில் இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். ஹமாஸினுடைய ஸ்னைப்பர் டீம், இதெல்லாம் உங்களுக்கு மறைச்சு தான் காட்டுவாங்க, இதை ஒன்னையுமே நம்ம காட்ட முடியாது. இந்த இடத்துல ஸ்னைப்பர் டீம் என்ன செய்யறாங்கன்னா இந்த ஸ்னைப்பர்களை மறைச்சிருவாங்க. முழுமையாக தாக்கல் நடத்தக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு காட்டப்படுகிறது. இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இங்க பாருங்க, இந்த கருப்பு கலர்ல தெரிகிறதெல்லாம் பாரிய ஏவுகணை தாக்கல். குறிப்பாக ரஜூம் என்கிற ஒரு ஏவுகணையை தற்போது கஸ்ஸாம் பிரிகேட் ஏவி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு வீடியோ இது. அந்த வீடியோவில் இந்த தாக்குதல்கள் நடத்தக்கூடிய காட்சிகள் பதிவாக இருக்கு. இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய நகரங்களை நோக்கி இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பாரிய தாக்குதல்களாக பதிவாகி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் இது, சாதாரண தாக்குதல்கள் கிடையாது. இங்க நீங்க பார்க்கலாம், பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய பாரிய தாக்குதலுடைய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், ஹிஸ்புல்லாக்கள் நடத்துகிற தாக்குதல்கள் படு பயங்கரமாக இருக்கிறது. நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை ஒரே நேரத்தில் அவர்கள் நடத்துகிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலுடைய நகரங்களை போய் அது எப்படி தாக்குகிறது என்பதை கூட அவர்கள் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இஸ்ரேலுடைய இராணுவ கேம்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் போய் ஹிஸ்புல்லாக்களுடைய தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சி பற்றி எரிகிறது இஸ்ரேலுடைய பல நகரங்கள் என்பதை இதிலிருந்து பார்க்க முடியும். அவ்வளவுக்கு பெரிய தாக்குதல்களை அவர்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எய்லாது துறைமுகத்தின் மீது ஈராக்கில் இருந்து ஏவப்படக்கூடிய தாக்குதல்களாக இருக்கிறது. அவர்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய குழுக்களும் கடுமையான தாக்குதல்களை எய்லாது துறைமுகத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது நாங்கள் ரஃபாவுக்கு தயார் என்பதை அறிவித்திருக்கிறார்கள் ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட். இங்க நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய படைப்பிரிவு நாங்க எப்படி ரஃபாவுக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். என்ன ஆச்சரியம் என்று கேட்டா, இதையெல்லாம் அவங்க எங்க வச்சிருக்கிறாங்கன்னா காசாவுக்குள்ள தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவ்வளவு இவ்வளவு பெரிய இவ்வளவு கிட்டத்தட்ட 214 நாட்களாக 7 மாதங்கள் தாண்டியும் அவர்கள் இவ்வளவு ஆயுதங்களோடு தங்களுடைய நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக முன்னிற்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கடுமையான தாக்குதல்களை அவர்கள் நடத்துவதற்கு தயாராகி அதுக்குரிய பயிற்சிகள் நடத்துகிறது, தாக்குதல் நடத்துகிற காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு படுபயங்கரமான ஒரு தயாரிப்பில் அவங்க இருக்கிறாங்க என்பதை இது காட்டுகிறது. நூற்றுக்கணக்கான ரஜூம் வகை ஏவுகணைகளை ஏவி கொண்டிருக்கிற காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் உங்களோடு இது பிக்னிக் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, பிக்னிக்காக இருக்க போறது இல்லை தான், மரணத்தின் படுகொலியை நோக்கி இஸ்ரேல் செல்கிறது என்பதை காட்டுகிற வீடியோவாக அவங்க இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறாங்க. ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களுடைய வீடியோக்கள். இந்த காட்சிகளை நீங்க பார்க்கலாம். ரஃபாவுல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்துகிற தாக்கலுடைய சில காட்சிகள் நீங்க அல் ஜசீராவுல போய் முழுக்க பார்க்கலாம். நமக்கு முழுமையாக அதை காட்ட முடியாது, காட்டினால் அந்த யூடியூப்ல சிக்கலாகும். இதில் நீங்க பார்க்கலாம், அந்த ரஃபாவுல வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற போது எப்படி அந்த தாக்குதல்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற காட்சிகள், குழந்தைகளுடைய காட்சிகள் தான். இது மொத்தமாக நமக்கு காட்ட முடியாது, அதனால ஒரு சிலதைத்தான் நமக்கு காட்ட முடியும். இப்படி கடுமையான போராட்டம், கடுமையான தாக்குதல்கள் என்று ஒருபுறம் ஹிஸ்புல்லாக்கள் நடத்துகிறார்கள், ஒருபுறம் ஹூதிக்கள் நடத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாப்போம், யாருடைய துணை இல்லாவிட்டாலும் இறைவன் துணையோடு நாங்கள் நிற்கிறோம் என்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் ஆச்சரியமான ஒரு நிகழ்வு தான் அரபு நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறது, முழு உலகமும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவ்வளவு அநியாயங்கள் அங்கே நடைபெற்று வருகிறது. வல்ல ரஹ்மான் போதுமானவன் அந்த மக்களை பாதுகாப்பதற்கு, அந்த மக்களுக்கு அருள் புரிவதற்கு. எனவே அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். அல்லாஹு தாலா யாரையும் கைவிட மாட்டான். அந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அந்த மக்களுடைய போராட்டங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே கையேந்து.